குழந்தை பாக்கியம் வேண்டி வரவங்க கணவன் மனைவி, நான் எல்லாருக்கும் அதுதான் தெளிவா சொல்லுவேன். கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து ஈரத்துணியோட கோவில பதினோரு முறை சுத்திட்டு ஒன்பது வாரத்துல வாரத்துல முதல் வாரத்துல கட்டுங்கிற புடவையில முந்தானியை கிழிச்சு கட்டணும். இப்ப எல்லாருமே தொட்டில் கட்டுறாங்க, அதுக்கும் அம்பாள் அருள் பாருங்க. தொட்டில் கட்டிட்டு அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு அம்பாள் பாதத்துல படத்தை வச்சு வாங்கி நம்ம கொடிமரத்தாண்ட உட்காந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் சாப்பிடணும். ஒன்பது வாரம் வரணும். அதுல இடையில ஏதாவது ஒரு மென்சஸ் ஆச்சுன்னா அந்த வாரத்தை விட்டு அடுத்த வாரத்துல இருந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அது ஒரு பெரிய இது கிடையாது. சிலர் ஏழு வாரம் வந்துருவாங்க, சிலர் அஞ்சு வாரம் வந்துருவாங்க. ஐயோ இந்த வாரம் வர முடியலன்னா அந்த மாதிரி கவலையே வேண்டாம். ஒண்ணு அடுத்த வாரத்துல இருந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
நம்ம எத்தனையோ ஆலயங்களுக்கு போயிருப்போம், அம்மனின் அருளை பெற்று வந்திருப்போம். ஆனா இப்ப நீங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது உற்சவரா ஸ்ரீ Angala Parameswari Amman ஊஞ்சலாடுற ஒரு அற்புதமான காட்சியை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். திருவள்ளூர் மாவட்டம் புட்லூர் ராமாபுரம் கிராமத்துல இருக்கிற ஸ்ரீ poongavanathamman எல்லாராலையும் அழைக்கப்படுற ஸ்ரீ Angala Parameswari Amman திருக்கோயிலோட ஆலய ஸ்தல வரலாறு பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எங்களோட யோகச்சரண் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கும் அம்மன் அருளை பெறணும்னு நினைக்கிறவங்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அம்மன் அருள் பெறுங்க. கோவிலுக்குள்ள நுழையும் போதே எலுமிச்சை கனியால சுத்தி போடுறதுக்குன்னே நிறைய வயசானவங்க இருப்பாங்க. நம்மளும் கனியை வாங்கி அந்த வயசானவங்கள்ட்ட கொடுத்து சுத்தி போட்டுக்கலாம். கோயிலுக்கு வெளியே மட்டும்தான் இங்க சூடம் ஏத்தி கும்பிடுறாங்க. கோயிலுக்குள்ள சூடம் ஏத்துற வழக்கம் இல்லை. விளக்கு தான் ஏத்தி விளக்க தான் வந்து தீபாரதனை காமிக்கிறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கணவன் மனைவியா ஈரத்துணியோட கோவிலை பதினோரு முறை சுத்திய பிறகு அம்மனை வணங்கிட்டு அம்பாளுக்கு புடவை சாத்தி மஞ்சள் குங்குமம் கொடுத்து வாரத்துக்கு ஒரு கனி வீதம் ஒன்பது வாரமும் ஒன்பது கனியும் வேப்பலையும் சேர்த்து கணவன் மனைவியும் சாப்பிடணும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க மொத வாரத்துல முந்தானியை கிழிச்சு அதுல ஒரு கல்லை வச்சு வேப்ப மரத்தை தொட்டில் மாதிரி கட்டி மூணு தடவை ஆட்டி விடணும். இந்த இடத்துல வந்து தொட்டில் வாங்கி கட்டி ஆட்டி விடுற பழக்கமும் இங்க இருக்கு. இந்த திருக்கோவிலோட உள்ளார கர்ப்பகிரகத்துக்கு நேர் எதிரில் மண் புற்றாக மல்லாந்த வாக்கில் poongavanathamman எழுந்தருளியிருக்காங்க. சுயம்புவா இருக்கிற இந்த புற்று முழுக்க மஞ்சள் குங்குமம் வேப்பலை எலுமிச்சக்கனியால கட்டப்பட்ட மாலையெல்லாம் வச்சு வழிபடுறது இங்க வழக்கமா இருக்கு. அந்த புற்று மேல மஞ்சள் புடவை சாற்றியும் வழிபடுறாங்க. எல்லா ஆலயங்கள்லயும் அம்மனுக்கு எதிரில் மட்டும் சிம்ம வாகனம் இருப்பாங்க. ஆனா இங்க சிவனும் சக்தியும் சேர்ந்து இருக்கிறதுனால அம்பாளுக்கு எதிரில் நந்தி பகவான் இருக்கிறது ஒரு சிறப்பு அம்சமா இருக்குது. குழந்தை பாக்கியம் வேண்டி வரவங்க அம்மனோட அருளை பெற்று கர்ப்பமானதுக்கு அப்புறம் அஞ்சாவது மாதம் அஞ்சு வகையான சாதம், புடவை, ஜடை, மாலை, வளையல்னு எடுத்துட்டு வந்து அம்பாளுக்கு வளைகாப்பு நடத்தி பூஜை செய்வது ஐதீகம். அப்படி ஒரு தம்பதிகள் வந்து அம்பாளுக்கு பூஜை செஞ்சு அம்பாளுக்கு அந்த ஐதீகத்தை பண்ணி அவங்களும் அங்கேயே வளைகாப்பு நடத்திட்ட காட்சியை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க.
அங்காள பரமேஸ்வரி அம்மனே புற்றுருவாக பெண் உருவத்துடன் ஈசானிய மூலையில் காலை நீட்டி தென்மேற்கு திசையில் தலை வைத்து மல்லாந்து இருக்கிறார். ஒரு நிறைமாத கர்ப்பிணியாக காட்சியளிக்கிறாங்க. தமிழ்நாட்டுல நீங்க எங்கேயுமே இப்படி நிறைமாத கர்ப்பிணியா மல்லாந்து படுத்த ஒரு அங்காள பரமேஸ்வரி அம்மனை எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த கோவில்ல சிவபெருமானும் அங்காள பரமேஸ்வரி அம்மாவும் ஒன்னா இருக்கிறதுனால சிவபெருமானுக்கு பிரதோஷ கால பூஜையும் அங்காள பரமேஸ்வரி அம்மாவுக்கு மாசி மாசத்துல வர Mayana kollai யும் ரொம்ப சிறப்பா நடைபெறுது. அதுவும் ஆடி மாசத்துல ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஊஞ்சல் உற்சவமும் நடைபெறுது. இந்த திருக்கோயிலோட ஸ்தல வரலாறு: மேல்மலையனூர்ல இருந்து சிவனும் பார்வதியும் சேர்ந்து இடுப்புல கூடையும் கையில சூலத்தை தடியாவும் வச்சுக்கிட்டு வனம் காடு மேடுன்னு கடந்து வராங்க. அப்ப புட்லூர் ராமாபுரம் கிராமத்தை கடக்கிறப்ப ஒரே வேப்ப மரம், மாமரம், இழுப்ப மரம்னு ரொம்ப பச்சை பசுமையாவும் குளிர்ச்சியாவும் இருந்ததுனால அம்மன் வந்து சிவனிட்ட கொஞ்ச நேரம் நான் இந்த இடத்துல ஓய்வு எடுத்துக்கிறேன்னு சொல்றாங்க. சிவனும் இந்த இடத்துல ஓய்வு எடுத்துக்க வைக்கிறாங்க. அப்ப தனக்கு ரொம்ப தண்ணி தாகமா இருக்குது, எனக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சிவனை பார்த்து கேக்குறாங்க. சிவனும் தன்னுடைய வாகனமான நந்தி பகவானை காவலா வச்சுட்டு தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு போனாரு. அவரும் போய் எல்லா பக்கட்டும் சுத்தி பாக்குறாரு, தண்ணி கிடைக்கவே இல்லை. அங்க ஒரு தூரத்துல ஆத்துலயும் தண்ணியே இல்லாம இருக்குது. அந்த ஆத்தை தாண்டி போய் தண்ணி எடுத்துட்டு வருவோன்னு ஆத்துல காலை வைக்கிறார். அப்ப தண்ணி திடீர்னு வெள்ளம் மாதிரி கரை புரண்டு ஓட ஆரம்பிச்சிருச்சு. சிவன் திகைச்சு போய் அந்த இடத்துலயே நின்னுட்டாரு. தண்ணி எடுத்துட்டு வர போன சிவனை காணுமேன்னு அம்மாவும் அங்கேயே உட்கார்ந்து உட்கார்ந்து பார்த்துட்டு அப்படியே மல்லாந்த வாக்குல படுத்துட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சிவபெருமான் தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த இடத்துல பாக்குறப்ப அம்மன் மண் புற்றா மறந்து அமர்ந்திருக்கிறத பார்த்து சிவபெருமானும் பக்கத்திலேயே நின்னுட்டாங்க. அடுத்த யுகத்துல அந்த இடம் ஒரு வயல்காடா இருந்துச்சு. அந்த இடத்துக்கு சொந்தக்காரரு ஏர்கலப்பை எடுத்துட்டு வந்து ஏர் உழுவ ஆரம்பிச்சாரு. ஏர் உழுதுட்டு இருக்கிறப்ப அந்த ஏர்கலப்பை பட்டு ஒரு இடத்துல இருந்து ரத்தம் பீறிக்கிட்டு அடிக்குது. ரத்தத்தை பார்த்தவரு மயக்கம் போட்டு அப்படியே விழுந்துட்டாரு. இதை பார்த்து அக்கம் பக்கத்து வயல்ல இருந்து ஒடியாந்தவங்க எல்லாம் என்னன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் ஒரு கிழவி மேல அருள் வந்து, நான் மேல்மலையனூர்ல இருந்து அங்காள பரமேஸ்வரியா புற்றுருவா அமர்ந்திருக்கேன். எனக்கு aalayam கட்டி வழிபட்டால் பக்தர்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், தொழில் முன்னேற்றம், பலவிதமான பில்லி சூனியம் ஏவல் இதிலிருந்து உங்களை காத்து ரட்சிப்பேன்னு சொல்றாங்க. அன்றிலிருந்து இன்று வரை அங்காள பரமேஸ்வரி அம்மா இங்கே இருந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த அம்மனை poongavanathamman அழைக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த இடத்துல வேப்ப மரம், இலுப்பை மரம், பனை மரம், மாமரம் என்று பசுமையா இருந்ததாலும் பூங்காவனத்துல அமர்ந்ததாலும் அம்மன் அன்று முதலே poongavanathamman என்கிற அங்காள பரமேஸ்வரி என்று அழைக்கப்படுறாங்க.
இந்த திருக்கோயில் திறந்திருக்கும் நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மூணு நாளும் காலையில் ஆறு முப்பதுலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்திருக்கும். மற்ற நாளில் காலையில் ஆறு முப்பதுலேருந்து மதியானம் ஒரு மணி வரைக்கும், மதியானம் ரெண்டு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்திருக்கும். நீங்கள் பஸ்ஸில் போகணும் அப்படின்னா சென்னையில் இருந்து ஆவடி வழியாக திருவள்ளூர் போகிற பஸ்ஸில் ஏறி ராமாபுரம் அப்படிங்கிற ஊரில் இறங்கினோம்னா அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் putlur ஸ்ரீ angala parameswari Amman கோயில். அதே மாதிரி நீங்கள் ட்ரெயினில் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சென்னை சென்ட்ரலில் இருந்து திருவள்ளூர் போகிற எலக்ட்ரிக் ட்ரெயினில் புட்லூருங்கிற ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனீங்கன்னா அங்கே இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் putlur ஸ்ரீ angala parameswari Amman கோயில்.
இந்த திருக்கோயிலின் ஸ்தல வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருந்தா யோகச்சரண் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குழந்தை பாக்கியம் வேண்டி காத்திருப்பவங்களுக்கும் திருமண தடை நீங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும், அம்மன் அருள் பெறட்டும்.